வணக்கம் சுந்தர். இன்னும் சில அன்பர்கள் சேர்ந்த பிறகு நம்மளுடைய துவக்கத்தை ஆரம்பிக்கலாம்.
அது வரைக்கும் உங்களுடைய கேள்விகள் எதுவாகினாலும் கேளுங்க, அதுக்கான பதிலை கண்டிப்பாக சொல்கிறேன். இத்தனை நாள் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு மன்னிக்கவும். சில முக்கியமான வேலைகள் இருந்தனால பதிவுகளை போட முடியல. பட் இருந்தாலும் ஃபர்தராக போடுறதுக்கு கட்டாயமாக முயற்சி பண்ணுறேன். சரவண லோகேஷ், உங்களுடைய கேள்வியை இன்னும் கொஞ்சம் விரிவாக கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். சில கேள்விகளுக்கு நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி சில கேள்விகளை நான் கேட்கறதுக்கு விருப்பப்படுறேன். நம்ம சேனலில் இது வரைக்கும் நிறைய மந்திரங்கள் நான் பதிவிட்டிருக்கேன். அந்த மந்திரங்கள் எத்தனை பேர் பயன்படுத்திருக்கீங்க, இல்லை எத்தனை பேர் பயன்படுத்தாமல் இருக்கீங்கன்றது எனக்கு தெரியாது. ஒவ்வொரு மந்திரமும் ஆராய்ச்சிக்கு உட்பட்டு அதை வெளியிட்டிருக்கேன். ஆகவே அந்த மந்திரங்கள் அத்தனையுமே யாரெல்லாம் பயன்படுத்தியிருக்கீங்களோ, அத்தனை மந்திரம்னு சொல்ல முடியாது, அதில் ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் முழுசாக பயன்படுத்திருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வேலை செஞ்சுருக்கா இல்லையான்றதை தயவு செய்து தெரியப்படுத்துங்க. அப்போ தான் அடுத்த அடுத்த மந்திரங்கள் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் அது உபயோகமாக இருக்கும். நம்ம சும்மா மந்திரங்கள் போட்டு அது சில பேருக்கு தான் வேலை செய்யுது, சில பேருக்கு வேலை செய்யலை. அத்தனை பேருக்குமே அது வேலை செய்யணும். அதில் எங்கே தவறு நடந்திருக்கு, எப்போ நீங்கள் சொல்ல மறந்தீங்க, என்ன தவறுகள் செஞ்சுருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதனால தான் கேட்குறேன். இது வரைக்கும் சேனலில் கொடுக்கப்பட்டிருக்க மந்திரங்கள் எத்தனை பேர் பயன்படுத்தி பார்த்துருக்கீங்க, அந்த மந்திரங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு உபயோகமாக இருந்திருக்கு, உங்களுக்கு அந்த மந்திரத்தில் எந்த குழப்பங்கள் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம்.
தனவசியத்துக்கு என்ன செய்ய வேண்டும்? ஐயா, இதற்கான பதிவுகள் நம்ம சேனலில் எக்கச்சக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கு. தனவசியத்துக்கு நம்ம சேனலில் இருக்க வீடியோஸை நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். ஒரு தனவசியத்துக்கு ஒரு மந்திரம் மட்டும் இல்லை, தனவசியத்துக்கு பலவிதமான மந்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நிறைய விளக்கங்களும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு வீடியோவில். அது மட்டும் இல்லை, பல அச்சரங்களுக்கு உண்டான மந்திரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே நம்ம சேனலில் இருக்க வீடியோஸை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கான விளக்கங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த மந்திரத்தை எப்படி பயன்படுத்தணுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆகவே பதிவுகளை பாருங்கள்.
ஐயா, நீங்கள் உங்களோட இடத்துல வந்து தாயத்து பண்ணி வச்சுருக்காங்க, அதுக்கான மந்திரத்தை கேட்குறீங்க கட்டை உடைக்கிறதுக்கு. நீங்கள் என்னதான் கட்டை உடைச்சாலும் சரி, உங்களுக்கு உடல் கட்டும் திசை கட்டும் இல்லை அப்படின்னா திரும்பவும் அவங்க உங்களோட இடத்துல ஏதாவது ஒரு தாயத்தை புதைச்சாங்க அப்படின்ற பட்சத்தில் கட்டாயமாக அது உங்களுக்கு எதிராக வேலை செய்யும். ஆகவே ஒரு கட்டை உடைக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான பாதுகாப்பை நம்ம செஞ்சுக்கணும். சரிங்களா? முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுக்கான உடல் கட்டு.
சரவணன் லோகேஷ், நீங்கள் லைவில் இருந்தீங்கன்னா ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. உங்களுக்கான மந்திரங்கள் இந்த லைவில் கொடுக்கப்படும். கட்டாயமாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களோட இடத்துல வந்து யாரோ ஒரு நபர் தாயத்தை பொதிச்சு வச்சிருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. ஆகவே அந்த கட்டை உடச்சி அந்த மந்திரத்தை செயலிழக்க வச்சு அந்த தாயத்தை வெளில எடுத்தால் கூட நீங்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய இடத்துல புதைச்சி வச்சுட்டாங்க அப்படின்னா கட்டாயமாக அது உங்களுக்கு எதிராக செயல்படும். ஏன்னா ஒரு எதிரின்றவங்க ஒரு ஒரு விஷயத்த ஆரம்பத்தில் பண்ணுறப்போ ரொம்ப இலக்காரமாக ஒரு சாதாரணமாக உங்களை பற்றி கணிக்காமல் உங்களால் என்ன முடியும்னு தெரியாமல் நீங்கள் இவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் ஒரு விஷயத்த ரொம்ப சாதுரியமாக ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப சாதாரணமாக தான் புதைப்பாங்க. ஒரு தடவை அந்த கட்டை நீங்கள் உடச்சிட்டிங்கன்னு எதிரிக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் நீங்கள் உடல் கட்டு போடலை அப்படின்றது உங்களுக்கு தெரியும், எதிரிக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் உடச்சிட்டிங்கன்றது மட்டும் எதிரிக்கு தெரியும். அவங்க ரெண்டாவது தடவை உங்களுக்கு வைக்கிறப்போ உங்களால் எழுந்து நிற்கவே முடியாத அளவுக்கு பலத்த அடி விழும். சரிங்களா? அதனால் ஒரு கட்டை உடைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, வச்சுருக்காங்கன்றது தெரிஞ்சு போச்சு. அப்போ உங்களுக்கான பாதுகாப்பை நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? அதனால தான் சொல்கிறேன், முதல்ல உங்களுக்கான உடல் கட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் கட்டு போடாமல் நீங்கள் ஏதாவது ஒரு தீட்டை தாண்டினாலோ இல்லை யாராவது உங்களுக்கு செய்வினை செஞ்சுருந்தாலோ அதை உங்களை ஈஸியாக அஃபெக்ட் பண்ணிடும்.
ரொம்ப ரொம்ப பேசிக் வந்து நம்மளுக்கான உடல் கட்டு. உடல் கட்டை போட்டுட்டு நீங்கள் எதை வேணாலும் செய்யுங்களேன், அது உங்களை திருப்பி தாக்காது. உங்களுக்கு சார்ந்த தெய்வம் உங்களுக்கான பாதுகாப்பாக உங்கள் முன்னாடியே நிற்கும். அது அதை தாண்டி தான் உங்ககிட்ட வர முடியும். உடல் கட்டு போடாமல் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு மாந்திரிகர்கிட்ட போயிட்டு அந்த கட்டை உடச்சிட்டிங்க அப்படின்னா எதிராளிக்கு கண்டிப்பாக அது தெரிய வரும். கட்டை உடச்சிட்டிங்க, அவங்க இரண்டாவது முறை அதை செய்யும் போது அது ரொம்ப வீரியமாக இருக்கும், நம்மளால் அதை தடுக்கவே முடியாது. ஆகவே இந்த மாந்திரிகத்திலே ஆகட்டும் மந்திரங்களே ஆகட்டும் ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும்தான் இருக்குது. எதிரிக்கு தெரியாத வரைக்கும் நம்ம தப்பிச்சோம். தெரிஞ்சு போச்சுன்னா நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, நம்மளுக்கு எந்த மந்திரமும் தெரியல, உடல் கட்டம் போடலை, திசை கட்டம் போடலை அப்படின்னா ரெண்டாவது தடவை வைக்கும்போது சரியான அடி விழும். ஆகவே முதல்ல உடல் கட்டு மந்திரத்தை சொல்கிறேன், அந்த மந்திரத்தோட பிரயோகத்தையும் சொல்கிறேன். அதை கட்டாயமாக கடைப்பிடிங்க. கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா உங்கள் மண்ணில் யார் என்ன புதைச்சி வச்சிருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு யார் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, அது உங்ககிட்டயே வராது. உடல் கட்டு மந்திரத்தை சொல்கிறேன், முடிஞ்சதுன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா லைவில் என்னால் டைப் பண்ண முடியாது அந்த மந்திரத்தை. ஆகவே ரொம்ப பொறுமையாக சொல்கிறேன். ஓம் உமா மகேஸ்வரன் முன்னிற்க, பாதம் இரண்டும் பூமாதேவி காக்க, கணுகால் இரண்டும் கணபதி காக்க, துடைமுந்தியும் துர்க்கை காக்க, வயிறு மார்பும் வைரவன் காக்க, கழுத்தும் புஜமும் கதிர்வேல் காக்க. இதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை திரும்பவும் வேணா சொல்கிறேன், மந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கட்டாயமாக உங்களுக்கு தேவைப்படும். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நூற்றி எட்டுலேருந்து ஐநூற்றி எட்டு வீதம் சொல்லணும். குறைஞ்சபட்சம் நூற்றி எட்டு நீங்கள் சொல்லி முடிச்சிடணும். அதிகபட்சம் போச்சு அப்படின்னா நீங்கள் ஐநூற்றி எட்டு வரைக்கும் சொல்லலாம். உங்களால் ஐநூற்றி எட்டு வரைக்கும் சொல்ல முடிஞ்சதுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. மந்திரம் ரொம்ப சீக்கிரமாகவே வேலை செய்யும். ஏன்னா இந்த உடல் கட்டு மந்திரமும் திசை கட்டு மந்திரமும் மற்ற மந்திரங்கள் மாதிரி கிடையாது. சீக்கிரமாக சித்தி ஆகக்கூடிய நிறைய வாய்ப்புகள் உண்டு இந்த மந்திரங்களில். ஆகவே உங்களால் முடிஞ்சதுன்னா கட்டாயமாக நீங்கள் ஒரு ஐநூற்றி எட்டாவது சொல்லுங்கள். இல்லை அதிகமாக சொல்ல முடியும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மந்திரங்களை நீங்கள் அதிகமாக சொல்ல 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 அது உங்கள் உடலில் உருவேறிட்டே தான் இருக்கும். மந்திரத்தை மறுபடியும் சொல்கிறேன். ஓம் உமா மகேஸ்வரன் முன்னிற்க, பாதம் இரண்டும் பூமாதேவி காக்க, கணுகால் இரண்டும் கணபதி காக்க, துடை முந்தியும் துர்க்கை காக்க, வயிறு மார்பும் வைரவன் காக்க, கழுத்தும் புஜமும் கதிர்வேல் காக்க.